நீங்க அலங்காரம் பண்ணிட்டு போறத போல இருக்கும், ஒரு ஒரு செயற்கையான அலங்காரத்தோடு சுற்றி கொண்டு இருப்பீர்கள். ஒரு இயற்கையான ஆண்டவர் கொடுக்கின்ற ஆசீர்வாதமான அந்த அலங்காரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, காட் மார்னிங்கின் தினம் ஒரு நீதிமொழியின் இரண்டாவது நீதிமொழியை இன்றைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். சாலமோன் ராஜா முதலாவது கர்த்தருக்கு பய பயப்படுகிறதே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லிவிட்டு முதல் ஆடியன்ஸ் யார்கிட்ட பேசுறாருன்னு பார்க்கும்போது மகனே மகளே என்று பிள்ளைகளிடத்திலே பேசுகிறார். அந்த பிள்ளைகள் என்று சொல்லும்பொழுது ஏதோ சின்ன பிள்ளைகள் மாத்திரம் இல்லை, வயது முதிர்ந்தவர்கள் கூட தாயோடு தந்தையோடு இருக்கின்றவர்களுக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு அழகான நீதிமொழியாக இருக்கின்றது. அந்த வசனத்தை பார்ப்போம். முதலாவது அதிகாரம் எட்டு ஒன்பது வசனங்களிலே, என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. அவைகள் உன் சிரசுக்கு அலங்காரமான முடியும், உன் கழுத்துக்கு சரப்பணியுமாய் இருக்கும் என்று சொல்லி. மகனே மகளே, உங்களுடைய தகப்பனுடைய புத்தியை கேள் என்று முதலாவது சொல்லுகிறார். இரண்டாவது, தாயின் போதகத்தை தள்ளாதே என்று. தகப்பனுடைய புத்தியை கேள் என்று சொல்லுகின்ற இந்த வாக்கியம் பிரியமானவர்களே இன்றைக்கு எவ்வளவு பொருத்தமாயிருக்கிறது. இப்ப நம்ம பிள்ளைகளிடத்துல அழைத்து உட்கார்ந்து பேசலாம்னா முதல்ல டைமே கிடைக்கிறது இல்லை. ஏன்னா அவங்கெல்லாம் ரொம்ப பிஸி ஆயிட்டாங்க. அடுத்தது அவங்க கிட்ட நாம பேசும்பொழுது அவங்களுக்குள்ள இவருக்கு என்ன தெரிய போகுது, சிறு வயதுல அப்பா வந்து ஹீரோ, அம்மா தான் அன்புக்கு அடை அடையாளமாக இருக்கின்றார்கள். கொஞ்சம் பெருசானதுமே அப்பா ஜீரோ ஆயிடுறாரு. அம்மா வந்து அம்மாவை புரிந்து கொள்ளவே முடியல, உனக்கு இதுதான் அப்படின்னு சொல்லி அம்மாவை சட்டை பண்ணாம அசட்டை பண்ணக்கூடிய ஒரு ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஏன் என்று பார்க்கும் பொழுது இவங்க புத்தி சொல்றதுக்கு முன்பாக அவங்க கையில கூகுள் வந்துடுச்சு. ஸோ கூகுள் என்ன சொல்லுதோ அதை இவங்க சொல்றாங்க. ஆனா கூகுள் வாழ்வு முறையை கற்றுத்தராதே. அந்த அப்பா எவ்வளவு கடினப்பட்டு உங்களை வளர்த்திருப்பாங்க, எத்தனை எக்ஸ்பீரியன்ஸ் அவங்க கடந்து வந்திருப்பாங்க, இதையெல்லாம் தான் புத்திமதி என்று சொல்லுகின்றோம்.
இவங்க அவங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல பிட்ஃபால் இருக்கும்னு. ஆனா இன்றைக்கு பிள்ளைகள் உட்கார்ந்து பேசுறது கிடையாது. பேசினாலும் அவங்க இவங்களுக்கு அப்பாவுக்கு அறிவுரை சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். அதே போல அம்மாவை பார்க்கும்பொழுது அம்மாவுக்கு உனக்கு ஒன்றும் தெரியாதுமா அப்படின்னு சொல்லி, அந்த தெரியாத அம்மா தான் இந்த பிள்ளைகளை இவ்வளவு தூரத்திற்கு வளர்த்து இருக்கிறார்கள். அந்த அம்மா ஒரு சில காரியங்களை செய்வதற்கு பயந்து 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 செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்ற காலகட்டத்திலே பார்க்கின்றோம். இன்றைக்கு சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. அது எப்படி இருக்குன்னா, உன் தலைக்கு அது ஒரு அலங்காரமான முடியும், உங்க கழுத்துக்கு நெக்லஸுமா இருக்கும், அவ்வளோ அலங்காரமா இருக்கும். இல்லைன்னா நீங்க அலங்காரம் பண்ணிட்டு போறத போல இருக்கும், ஒரு ஒரு செயற்கையான அலங்காரத்தோடு சுற்றி கொண்டு இருப்பீர்கள். ஒரு இயற்கையான ஆண்டவர் கொடுக்கின்ற ஆசீர்வாதமான அந்த அலங்காரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவேதான் இந்த வேதாகமத்திலே பார்க்கின்றோம், நாம் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கின்ற தேசத்திலே உங்கள் வாழ்நாட்கள் நீடித்து இருக்க உங்கள் தகப்பனையும் உங்கள் தாயையும் கனம் பண்ணுவார் பண்ணுவீர்களாக என்று சொல்லி. எனக்கு அருமையான பிள்ளைகளே, அது எந்த வயசாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பார்க்கின்றோம் அப்பாவும் அம்மாவும் கடவுள் கொடுத்த பொக்கிஷங்கள், அவர்களை கனப்படுத்தி அவர்கள் புத்திமதியை கேட்டு அவர்கள் சொல்படி வாழும்போது அலங்காரமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இருக்கும். அந்த வாழ்க்கையோடு வாழ கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. அன்பின் பரலோக பிதாவே, ஜெபிக்கின்ற இந்த வேளையிலே பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். எந்த பிள்ளைகளிடத்திலே பேசுவதற்கு பெற்றோர்கள் பயப்படுகிறார்களோ அந்த பிள்ளைகளின் இருதயத்தை மாற்றும் ஆண்டவரே. அந்த பிள்ளைகள் ஆண்டவரே ஒரு அலங்காரமான பிள்ளைகளாக, சிரசிலே அலங்காரம், கழுத்திலே அலங்காரம் உள்ள பிள்ளைகளாக உம்முடைய வார்த்தையோடு வாழ கர்த்தர் கிருபை செய்யும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.